வணக்கம். கோவில்பட்டி தங்கப்பாண்டியன். ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய தொடர் வகுப்பில் ஒவ்வொரு டாப்பிக்காக நாங்கள் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஆர்வமோட நிறைய பேர் வந்து பயின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த மாதம் ராசிகளின் காரகத்துவம். ஒவ்வொரு ராசிக்கும் காரகத்துவம் இருக்கு. இந்த ராசியில இந்த கிரகம் நின்னாலே என்ன பலன், ரிஷபத்தில் இந்த கிரகம் நின்னாலே என்ன பலன், மிதுனத்தில் நின்னாலே என்ன பலன், மிதுன வீட்டுக்குன்னு ஒரு 10 பாயிண்ட், கடகத்துக்குன்னு ஒரு 10 பாயிண்ட். அந்த ராசியினுடைய தன்மைகள் என்ன, இந்த ராசிக்குண்டான குணங்கள் என்ன, இந்த ராசினாலே இயல்பா எப்படி இருப்பாங்க அப்படின்னு இந்த ராசிக்காரகத்துவம் சம்பந்தப்பட்ட வகுப்பு செப்டம்பர் மாதம் உங்களுக்கு 15ஆம் தேதி முதல் ஆரம்பமாகும். இதில் கலந்து கொண்டு பயில விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் கலந்து பயனடைய வேண்டுகிறேன்.
சந்திரனோட சூரியன் இருந்தால் எப்படி இருக்கும்?
யோகங்களை எதை வச்சு தெரியுமா? சந்திரன், செவ்வாய், குரு. அப்ப இந்த ஜாதகர் வந்து புகழானவர். இவர் இடமாற்றம் உயர்வை தரும். ஸ்டூடியோ, பயணம் இதெல்லாம் இவங்களுக்கு வந்து பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
சந்திரனோட செவ்வாய் இருந்துச்சுன்னா,
தாயார் சைடு ரெண்டாம் தரம் வாக்கப்பட்டவங்க ரெண்டு கல்யாணம் முடிச்சது இருக்கும். இந்த சந்திரன் புதன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடம் மாறி படிக்கிறவங்க, பயணம் பண்ணி படிக்கிறவங்க,
இப்போ சந்திரன் குரு,
இவங்களும் இடம் மாறி புகழடைகிறதுல சந்திரன் குரு சூப்பரா இருக்கும். ஆசிரியர் உள்ள வீடு, வழிகாட்டுதல், சட்டம் படிக்கிறவங்களுக்குன்னா அது நிறைய இருக்கும்.
இப்போ சந்திரன் சுக்கிரன் இருக்கவங்களுக்கு எப்படி நினச்சிருக்கோம்?
சினிமா துறையில் இருக்கவங்க வீட்டுக்குள்ளேயே தேட்டர் ப்ரொஜெக்டர் மாதிரி வச்சுருப்பாங்க. அவங்க நீச்சல் குளம் வச்ச வீடு, அழகா இருப்பாங்க. இவங்க வெள்ளி பொருள் வீட்டில் இருந்தால் இவங்களுக்கு அதிர்ஷ்டம். இவங்களுக்கு என்ன அப்படின்னா, இது ஏதாவது பாவிகள் பார்த்துருச்சுன்னா ட்ரிங்க்ஸ் பழக்கம் வந்துடும். சந்திரன் பாந்தி என்னன்னா தண்ணியில் கண்டம் சளித்தொல்லை இருக்கும், கவனமாக இருக்கும். கண்ணில் காயம்படாமல் பார்த்துக்கணும்.
சந்திரன் ராகு. ம் ம்
ஜாதகருக்கெல்லாம் அது ரொம்ப யோகம். சந்திரன் ராகு. தாயாருக்கு ஒரு கண்டம் உண்டு. சந்திரன் கேதுன்னா நல்லா பாருங்க.
சுகமே சூழல் என்னாச்சு?
அண்ணாச்சி வணக்கம். வணக்கம்.
சூரியனை பற்றி பேசியிருந்தோம், சந்திரனை பற்றி பேசியிருந்தோம், சூரியனோட இணைந்த கிரகத்தை பற்றி பேசியிருந்தோம். உங்களுக்கே தெரியும், நல்ல வரவேற்பு, பார்த்த மக்கள்லாம் அவ்வளோ பெருமைப்பட்டாங்க. இந்த சந்திரனோட இணைந்த கிரகத்தை நம்ம பேசலனாச்சு, அதை அடுத்த வாரம் பார்த்துக்கலாம்னு விட்டாச்சு. இப்போ சந்திரனோட இணைந்த கிரகத்தை பற்றி பேசணும்னாச்சு. அண்ணாச்சி, சந்திரனோட சூரியன் இருந்தால் எப்படி இருக்கும்?
சந்திரனோட சூரியன் சேருதுன்னு வைங்க அண்ணாச்சி, ரெண்டு ஒளி கிரகங்கள் சேருதா புகழானவர்.
ம் ம் ம்
சந்திரனுக்கு அடுத்து சூரியனான்னு பார்த்துக்கணும், சூரியனுக்கு அடுத்து சந்திரனான்னு பார்த்துக்கணும்.
ம் ம்
ஆனால் சந்திரனுக்கு அடுத்து சூரியன் வந்துட்டா புகழானவர்.
ம் இப்போ சூரியனுக்கு அடுத்து சந்திரன் இருந்துச்சுனாச்சு.
தந்தை இடம் மாறி போயிருப்பாரு.
ம்
இவருக்கு ஒரு தடவை டீ ப்ரொமோட் ஆகி அதுக்கப்புறம் மேலே வருவார்.
Okay okay. ம் ம் ம்
அப்போ சந்திரனுக்கு அடுத்து சூரியன் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்குறோம்.
ம்
அப்போ இந்த ஜாதகர் வந்து புகழானவர். இவர் இடமாற்றம் உயர்வை தரும்.
ம்
தாயாருடைய ஆலோசனை இவருக்கு நல்லது.
ம் ம். ம்.
நிச்சயமாக இவர் அரசாங்கத்திலே அரசியலோ ஈடுபாடு இருக்கும். பல தேசம் கண்டவர், பல ஊர் சுற்றி வருவார். வெளிச்ச கிரகம் இல்லையா, இவருக்கு அந்த மாநிலம் மாவட்டம் தாண்டி இவருக்கு புகழ் வந்துடும்.
ம். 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 ம்.
அம்மன் வழிபாடு இவருக்கு உயர்வை தரும்.
ம். படு.
கண்ணோய் இருக்கும்.
ம்.
என்ன இருக்கும்?
கண் நோய்.
கண் நோய் இருக்கும்.
ம்.
ரெண்டு வெளிச்ச கிரகம் சேரும்போது கண் நோய் இருக்கும்.
ம். ம்.
இவங்க இந்த வெளிச்சமான தொழில்கள் என்னென்னா, இந்த சந்திரன் ஸ்டூடியோ, இந்த பயணம், இதெல்லாம் இவங்களுக்கு வந்து பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
ம். ம்.
இது அமாவாசை யோகம்னு சொல்லுவாங்க.
ம்.
அமாவாசை யோகம்னு சொல்லுவாங்க. ரொம்ப பிரமாதமான அமைப்பு.
நிச்சயமா அண்ணாச்சி.
ஆமாம், சூரியனுக்கு அடுத்து சந்திரன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது சூரியனோட சேர்ந்த கிரகங்களில் சொல்லியிருக்கேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நிச்சயமா. ம். ம். நிச்சயமா, நிச்சயமா அண்ணாச்சி. அதே மாதிரி சந்திரனோட செவ்வாய் இருந்துச்சுன்னா?
சந்திரனோட செவ்வாய் சேர்றது பாருங்க பாருங்க, யோகங்களை எதை வச்சு தெரியுமா?
ம்.
சந்திரன், செவ்வாய், குரு, இவங்களை வச்சு தான் அதிகமான யோகங்கள்.
ம். ம். ம்.
சூரியனை வச்சு இருக்கு, ஆனால் சந்திரன் செவ்வாய் குரு வச்சு தான் யோகங்கள்.
ம்.
இங்கே சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய் இருந்தால் சந்திர மங்கள யோகம்.
ம். ம்.
என்ன யோகம்?
சந்திர மங்கள யோகம். ம்.
யோகம் அப்படின்னு இருக்கு. தாயார் வந்து நல்லா கம்பீரமாக இருப்பாங்க.
ஆளுமை கொண்டவங்களா இருப்பாங்க.
ஆமாம், வண்டி ஓட்டுவாங்க. அப்பாவோட இவங்க எதுவும் பிரச்சனைனா நான் வரேன் அப்படிம்பாங்க. தாயார் வந்து உரத்த குரலில் பேசுவாங்க.
ம்.
நல்லா கார வகைகளை விரும்பி சாப்பிடுவாங்க.
ம்.
சமையலில் கெட்டிக்காராக இருப்பாங்க.
ம்.
ஜாதகருக்கு வந்து சந்திரமங்கல யோகம்னு ஒரு யோகம் வேலை செய்யும்.
ம். ம்.
ஆமாம், இந்த சந்திரன் செவ்வாய், செவ்வாய் பார்வையில் சந்திரன், நல்லா பாருங்க, சந்திரன் செவ்வாய், செவ்வாய் பார்வையில் சந்திரன், இதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
என்னடா தங்கப்பாண்டியன் ப்ளஸ்ஸாகவே சொல்லிக்கிட்டு வரான் அப்படின்னா மைனஸ்ன்னு ஒன்று இருக்கும், ஆனால் ப்ளஸ் தானே தேவை.
ம்.
ஐயா நீங்கள் ஜெயிப்பீங்களா தானே கேட்டு வரீங்க.
ம். நான் தோப்பன்னு யாரும் கேட்டு வர மாட்டாங்க.
ஐயா நான் போயிடுவேன் ஐயா, வண்டி இழுக்குமா, நான் உங்கள் நீங்கள் ஜெயிக்குது, இங்கே சுபம் நல்லது மட்டும்தான், புரியுதா?
ம்.
அப்போ சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய் இருக்குது, பிரமாதமாக இருக்கும்.
ம்.
தாயார் உறவுல திருமணம் செஞ்சவங்களுக்கு சந்திரன் செவ்வாய் இருக்கும்.
ம்.
இந்த சிறு வயது கல்யாணம், கலாட்டா கல்யாணங்கள்லாம் சந்திரன் செவ்வாய்.
ம்.
அம்மா சைடு கல்யாணத்தை சண்டை ஓட்டு நடந்துச்சா, சொந்தத்தில் நடந்துச்சான்னா ஆமாப்பாங்க.
ம். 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 ம்.
புரியுதா இல்லையா? இவங்களுக்கு இந்த சந்திரன் செவ்வாய் ஜாதகருக்கு என்னென்னா, இந்த பயணம் பண்ணும் போதெல்லாம் தடை இருக்கும்.
நிச்சயம்.
இடம் மாதிரி ஒரு பதவி இருக்கும். வெளியூரில் போய் நான் பதவி புகழ் அடைஞ்சேன்னா ஆமாட்டுருவாங்க.
ம். ம்.
தாயார் சைடு ரெண்டாம் தரம் வாக்கப்பட்டவங்க ரெண்டு கல்யாணம் முடிச்சது இருக்குங்க,
சந்திரன் செவ்வாய் இருந்தா. ம். ம். ம்.
ரொம்ப இருக்கும். இந்த சந்திரன் செவ்வாய் கொஞ்சம் நெருக்கமாக இருக்குன்னு வைங்க, அவங்க ஃபேமிலியில் மனைவி மக்கள் ஃபேமிலியில் மிருகசிரிசம், அவிட்டம், சித்திர நட்சத்திரம் வந்துடும்,
ஏதாவது ஒன்று சம்மந்தப்பட்டிருக்கும்.
உள்ளே வந்துடும்.
ம். ம்.
ஆமாம், சித்திரை மாதம் பிறந்தவங்க இருப்பாங்க, அல்லது சித்திர நட்சத்திரம்.
ம். ம். ம்.
அடுத்து
அருமை அண்ணாச்சி. சந்திரன் புதன் இருந்தா அண்ணாச்சி.
சந்திரன் புதன் ரெண்டு அறிவு கிரகம்.
ம்.
இது கொஞ்சம் பாதிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க, மறதி வந்துடும், மனக்குழப்பம் வந்துடும்.
ம். ம்.
இது கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
ஆனால் இந்த சந்திரன் புதன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடம் மாதிரி படிக்கிறவங்க, பயணம் பண்ணி படிக்கிறவங்கெல்லாம் சந்திரன் புதன் நல்லாயிருக்கும்.
ம்.
உணவு தொழிலுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம்.
போலீஸ் மிலிட்ரியில் போகிறவங்களுக்கு சந்திரன் புதன் இருக்கும்.
ம். ம்.
உணவு தொழில் செய்கிறவங்க நல்லாயிருக்கும். இவங்க அவசரப்பட்டு ஒரு முடிவை படக்குன்னு டிசைட் பண்ணிட்டு ஒரு சின்ன ஒரி பண்ணிக்கிறது இவங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பிற்பகுதியில் நல்லா அறிவாளியாக இருப்பாங்க.
இந்த சின்ன சின்ன ஆசிரியர்கள்லாம் இருக்கும், எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியார், சின்ன சின்ன வாத்தியார்லாம் சந்திரன் புதன் இருக்கும்.
ம். ம். ம்.
மளிகை கடை வச்சவங்களுக்கு இருக்கும் சந்திரன்.
ம். ம்.
ஆனால் ரெண்டுமே அறிவு கிரகம், ரெண்டுமே அறிவு கிரகம்.
ம். அறிவு கிரகம். ம்.
ஏதாவது ஒன்று படிச்சுக்கிட்டே இருக்குன்னு தோணும். பூங்காக்களை போய் இவங்க உட்காந்தாங்கன்னா பூங்காவில் உட்கார்றது, அந்த டெய்லி பேப்பர் படிக்கிறது, இந்த நூலகம் போகிறது, லைப்ரரி, இந்த சந்திரன் புதன் வந்து அதுக்கு பிரமாதமாக இருக்கும்.
ம். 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 சூப்பர். ம். ம்.
தையல் தைக்கிற பொம்பளைகளுக்கு இந்த சந்திரன் புதன் இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா அண்ணாச்சி.
ஆமாம்.
இப்போ சந்திரன் குரு.
சந்திரன் குரு அப்படின்னாலே பாருங்க, இது கஜகேசரி யோகம்னு சந்திரமங்கல குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம். ஏன்னா கேந்திரத்தில் ரெண்டுமே இங்கே வரும். சமசப்தமாக இருந்தாலும் வரும் கஜகேசரி யோகம், ஒன்று சேர்ந்தாலும் குருச்சந்திர யோகம்னு வரும். இந்த சந்திரனோட குரு போது தாயார் வந்து ரொம்ப ஆன்மீகவாதியாக இருப்பாங்க, கரெக்டாக இருப்பாங்க.
ம்.
தாயார் ஆன்மீகவாதி, கரெக்டாக இருப்பாங்க. தாயாருக்கு புத்திர கவலை இருக்கும்.
ம்.
என்ன கவலை இருக்கும்?
புத்திர கவலை.
புத்திர கவலை இருக்கும்.
ம்.
குழந்தை உருவாகி அழிஞ்சிருச்சு, அப்படி குழந்தை லேட்டு, பிள்ளைங்க பிரிஞ்சு வேற இடத்துல இருக்கு, குழந்தை பிறந்த உடனே ஊரை மாத்தினேன்னு சொல்றவங்களுக்கு இது இருக்கும்.
இந்த அபார்ட் ஆயிருக்குங்களா அந்த சந்திரன் குருவில் இருப்பாங்க.
ஆமாம், ஏன்னா சந்திரன் தேய்மானம்
ம். ம். ம்.
இருக்கும். இவங்களும் இடம் மாறி புகழடைகிறதுல சந்திரன் குரு சூப்பராக இருக்கும்.
ம்.
நான் வந்தோடனே சொல்லுவேன், இடம் மாறல மாறு,
ம்.
ஒரு பயணம் பண்ணு, ஒரு கோயில் பயணம் பண்ணு, பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கு. சிலர்லாம் சுற்றிக்கிட்டே வருவாங்க.
ம்.
ஒரு மணி நேரம் அப்படி பயணம் பண்ணிட்டு வந்தால் சூப்பராக இருக்கும். இந்த சந்திரன் குரு நட்சத்திரம் சரி, நான் என்ன சொல்லுவோம்னா, ஒரு 2 தடவை 3 தடவை குளிங்க.
ம்.
காலைல ஒரு தடவை குளிக்கிறது, மதியம் ஒரு தடவை, நைட் ஒரு நாளைக்கு 2 வாட்டி நீங்கள் குளிச்சுட்டு வந்துங்க, சூப்பராக இருக்கும்.
ம்.
அருவியில் ஆற்றுல குளிக்க இந்த சந்திரன் குரு அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். ம்.
பெரியவங்களை ரொம்ப மதித்து நடக்கணும்.
ம்.
சந்திரன் குரு நட்சத்திரத்திலே சந்திரனுக்கு அடுத்து குரு இருந்து மற்றவங்களை உதாசனப்படுத்தினா ரொம்ப மோசமாயிரும்.
அப்படியே ரிவர்ட் ஆயிரும் நம்மளுக்கு.
ஆமாம், ரிவர்ட் ஆயிரும்.
ம். ம்.
நீங்கள் கிரகத்தின்படி தான் இருக்கணும், மைனஸாக போயிடக்கூடாது.
ம்.
பார்த்துக்கங்க. இவங்களுக்கு இரவு நேரம் அதிர்ஷ்டமாக இருக்கும்.
ம்.
இரவு நேரம் அதிர்ஷ்டமாக இருக்கும்.
அதிர்ஷ்டம். ஓ, வெளிநாட்டில் இருந்தவங்களுக்கு யோகம் இல்லையா?
வெளிநாட்டில் இருந்தால் யோகம், நைட் டியூட்டி பார்க்குறவங்களுக்கு யோகம்.
ம்.
அந்த சித்ரா பௌர்ணமி, பௌர்ணமி அன்னைக்கு நிலவை வழிபடுறதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த சந்திரன் குரு சேர்ந்தவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ம். ம்.
இவங்க அன்னத்தை அமுதம், அன்னம், பால், தயிர் மோரெல்லாம் இவங்க தானம் செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும்.
நிச்சயமா நிச்சயம், நிச்சயம்.
சந்திரன் குரு ஒரு அற்புதமான இது, நல்ல கல்வி கிரகம்.
சூப்பர்.
ஆசிரியர் உள்ள வீடு, வழிகாட்டுதல், சட்டம் படிக்கிறவங்களுக்குன்னா அது நிறைய இருக்கும்.
சந்திரன் குரு.
சந்திரன் குரு ரொம்ப அருமையாக இருக்கும்.
ம். அருமை அண்ணாச்சி. நிச்சயமா அண்ணாச்சி.
நான் என்னுடைய இதில் வந்து இந்த குரு பார்வையில் சந்திரன் இருந்தாலே நான் வந்து ரொம்ப ஒரு அவங்களுக்கு வந்து பாரு, நீங்கள் தேஞ்சாலும் மறுபடியும் வளர்ந்துருவீங்க.
ம். ம். ம்.
தேஞ்சாலும்
மறுபடியும் வளர்ந்துருவீங்க. ம். அருமை அண்ணாச்சி. இப்போ சந்திரன் சுக்கிரன் இருக்கவங்களுக்கு எப்படி அண்ணாச்சி இருக்கும்?
சந்திரன் ரெண்டுமே நீர் கிரகமா.
ம்.
இவங்க இந்த கன்னத்தில் மச்சம், அந்த கண்ணுக்குள்ள மச்சம் இருக்குது சந்திரன் சுக்கிரன்.
ம். ம்.
இவங்களுக்கு வந்து பயணம் அதிகமாக இருக்கும். நல்ல வண்டி வாகனங்கள், சினிமா துறையில் இருக்கவங்க வீட்டுக்குள்ளேயே தேட்டர் ப்ரொஜெக்டர் மாதிரி வச்சுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்க நீச்சல் குளம் வச்ச வீடு
ஸ்பீக்கர்லாம் வச்சு சவுண்டாக கேட்குறது.
இருக்குது, அழகாக இருப்பாங்க.
ம்.
அழகாக இருப்பாங்க, சுவையான பேச்சு, இனிப்பை விரும்பி சாப்பிட்றது. போலீஸ் மிலிட்ரியில் இருக்கவங்களுக்கு ஏன்னா சந்திரன் சுக்கிரன் இருக்கும் நிறைய பாருங்கள், இந்த இவங்களுக்கு இருக்கும்.
ம். ம்.
இவங்களுக்கு என்ன அப்படின்னா இது ஏதாவது பாவிகள் பார்த்துருச்சுன்னா ட்ரிங்க்ஸ் பழக்கம் வந்துடும்.
ம். ம்.
அதில் மட்டும் வராமல் இருக்கணும், இவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு இருக்கும்.
ஓ! பாதுகாப்பா இருந்துக்கணும். ம்.
இவங்க வந்து அந்த நல்லா சுகபோகமாக இருக்கிறதுல நல்லாயிருக்கும். சந்திரனோட சுக்கிரன் சேரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் அம்மன் அருள் உண்டும்பாங்க.
ம். ம்.
தாயார் வந்து காசு பழக்கம், தாயார் வருமானம் செய்யக்கூடியவங்க இருப்பாங்க. பேங்கிங்கில் வேலை செய்கிறவங்க எல்லாம் இந்த சந்திரன் சுக்கிரன் தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. இவங்களுக்கு எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் பணம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
எவ்வளவு தேய்மானம் இருந்தாலும் எப்படி கூடி மனம் இணைஞ்சிரும், வந்துடும். டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கவங்களுக்கும் இந்த இது இருக்கும்,
ஆமா. ஒரு சில பேர பார்த்துருக்கேன் அண்ணாச்சி. இன்னைக்கு காசு இல்லம்பாங்க. நைட்டுக்குள்ள யாராவது ஒருத்தர் காசு போட்டுருவாங்க.
எப்படியும் வந்துடும்.
ஆ.
இவங்களுக்கு வந்து விரயம் ஒரு பக்கம் இருந்தாலும் வந்துடும்.
ம்.
சந்திரன் சுக்கிரன் வந்து அருமையான ஒரு ட்ரிங்க்ஸ் பழக்கம் மட்டும் வரக்கூடாது.
ம். ம்.
இதில் வந்து அதில் கவனமாக இருக்கணும். இது நான் நிறைய பேருக்கு சொல்லக்கூடிய விஷயம். ஒரு 70% பேர் அதில் மாட்டிக்குவாங்க.
மாட்டிக்கிடுவாங்க.
கொஞ்சம் பயணம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு லக்ஸரியாக இருக்கும்.
ம். ம். மாட்டிக்கிட்டா வெளிய வர முடியாதா அண்ணாச்சி அப்படியா?
ஆமாம், அது சந்திரன் சுக்கிரன் பாவிகளால் பாதிக்கப்பட்டால் இவங்க அந்த குடிப்பழக்கத்திலிருந்து வெளியே வர முடியாது.
ம்.
அதில் கொஞ்சம் பழக்கடை வச்சுருக்காங்கல்ல, அவங்களுக்கு இது நிறைய இருக்கும்.
ஓ! ஓ! ஓ!
பூ பழக்கடை வச்சவங்களும் நிறைய இருக்கும்.
ம். சந்திரன் சுக்கிரன் இருக்கும்.
சந்திரன் சுக்கிரன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வெள்ளி பொருள் வீட்டில் இருந்தால் இவங்களுக்கு அதிர்ஷ்டம்.
ம். ம்.
வெள்ளி பொருள் வீட்டில் இருந்தால் அதிர்ஷ்டம்.
நிச்சயமா, நிச்சயமா அண்ணாச்சி. சந்திரன் சனி இருந்தா எப்படி அண்ணாச்சி?
சந்திரன் சனி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஏழரை சனிம்பாங்க. சந்திரன் சனி பக்கத்தில் போயிட்டா புணர்ப்பு தோஷம்பாங்க.
புணர்ப்பு அப்படின்றாங்கல்ல. ம்.
சரியா? 29 வயசுக்கு மேலே கல்யாணம் முடிக்கிறவங்களுக்கு சந்திரன் சனி நிறைய இருக்கும்.
ம்.
சந்திரன் எத்தனை வருஷம்? 10 வருஷம்.
ம்.
சனி எத்தனை வருஷம்?
19 வருஷம்.
ரெண்டையும் கூட்டினா 29 வயசுக்கு மேலே இது ஒன்றுமே செய்யாது.
29 வருஷம். ம்.
சந்திரன் சனி உணவு தொழில், மீடியா, கம்ப்யூட்டர்லாம் பின்னி எடுத்துருவாங்க.
ம். ஐடி இண்டஸ்ட்ரியில இருக்க நிறைய பேருக்கு சந்திரன் சனி இருக்கு.
நன்மை இருக்கும். அதான் மீடியா கம்ப்யூட்டரில் வேலை செய்கிற நைட் டியூட்டி பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
இவங்க வந்து இடம் மாறி புகழடைகிறதுல கெட்டிக்காரங்க.
ம்.
2 மொழிகள் பேசுனா, அந்நிய பாஷை பேசுனா இவங்களுக்கு யோகம்.
ம்.
ஆமாம், சனிச்சந்திரனுக்கு வந்து இருக்கும்.
ம். ம்.
இவங்களுக்கு இந்த கண்ணோய் இருக்கும்.
ம்.
தாயார் கடின உழைப்பாளியாக இருப்பாங்க.
ம்.
இவங்க அம்மா கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. தாயார் வர்க்கங்களில் 2 கல்யாணம் இருக்கும். அப்படி இல்லைன்னா குழந்தை இல்லாதவங்க இருப்பாங்க.
ம். ம்.
யாராவது கல்யாணம் முடிக்கலை, குழந்தை இல்லைன்னு இருக்கும்.
ம்.
2 கல்யாணமும் இருக்கும்.
ம். பொதுவா அந்த புணர்ப்புன்னு சொல்றாங்கல்ல, அது என்ன புணர்ப்பு தோஷம்னா என்னது?
புணர்ப்புனாச்சு ஒன்று ஸ்பீடு கிரகம், ஒன்று ஸ்லோ கிரகம்.
ம்.
ஒன்று ஸ்பீடு, ஒன்று ஸ்லோ. இந்த நமக்கு வந்து மாறுவார்.
ஆமா. ஒண்ணு 2 நாள்ல மாறும், ஒரு 2 1/2 வருஷத்துல மாறும்.
இது வந்து பாருங்கள் அப்படி இருக்கும்.
ஆ.
இப்போ பாருங்கள் அந்த ரோட்டிலெல்லாம் ஸ்பீடு பிரேக் இருக்கும். அது சனி சந்திரன் தான்.
ஓ! ம்.
ஏன்னா சந்திரன் ஸ்பீடு, அதை பிரேக் பண்ணுறதுக்கு தான் தார் இருக்கும்.
ம்.
அதில் பாருங்கள் அந்த தாரில் வெள்ளை பெயிண்ட் அடிச்சிருக்கும்.
ம்.
கருப்பு வெள்ளைன்னு இருக்கும், கருப்பு வெள்ளைன்னு இருக்கும்.
ம்.
புரியுதா? இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும்.
ஓ!
பழைய ஃபோட்டோலாம் ஒயிட் அண்ட் பிளாக்கில் வீட்டில் வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும்.
இப்பதான் மொபைல்லையே நம்ம செல்ஃபி மாறி மாறி எடுத்துக்கலாம். என்ன கலர்ல வச்சாலும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் வந்து வெள்ளை, சனி வந்து ப்ளூ. ப்ளூ கலர் போட்டு ஒயிட் சட்டை, ஒயிட் பேண்ட் போட்டு ப்ளூ சட்டை போடுறவங்களுக்கு இது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
அந்த கிரகத்தை இணைச்சிக்கிறணும்.
ம்.
ம். அது பெரிய தோஷம்லாம் இல்லை, புனர்பூசம் பெரிய தோஷம் இல்லை.
அதெல்லாம் தோஷம்னு பார்த்தா தோஷம், யோகம்னு பார்த்தா யோகம்.
ஆ.
சனிச்சந்திரன் நிறைய உணவு தொழில் இருப்பாங்க. 2-3 இடத்துல தொழில் வச்சுருக்கவங்க. ஒரு இடத்துல சமைச்சு ஒரு இடத்துல போய் சேல்ஸ் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு இடத்துல வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. கவுண்டர் மொத்தம் 5-6 இடத்துல இருக்கும், வண்டியில் கொண்டு பண்ணுவாங்க.
நிச்சயமா. அந்த பிரியாணி கடையெல்லாம் சென்னையில் இருக்க பிரியாணி கடையெல்லாம் பிரியாணி ஒரு இடத்துல செய்வாங்க. காலைல 11 மணிக்கு வந்து டெலிவரி கொடுப்பாங்க மிச்ச கடைகளுக்கு.
ஆமாம், அது மாதிரி செய்கிறதுக்கு அது நல்லாயிருக்கும்.
ம்.
தள்ளு வண்டி கடையில் போட்டு செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
வெளியூரில் போய் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம். ம். ம்.
ஆமாம், சனிச்சந்திரன் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாயை பிரிஞ்சு தந்தையை பிரிஞ்சு இருக்கிறது, தாய் தந்தை வந்து கொஞ்சம் ஒற்றுமை குறைவாக இருக்குது.
ம்.
சனிச்சந்திரன் இருந்தால் அம்மா அப்பா வகையில் லவ் மேரேஜ், மதம் மாதிரிய, அதாவது கலாச்சாரம் மாதிரிய திருமணங்கள் இருக்கிறது 1-2 அதில் வரும்.
ம். ம்.
அப்படி இருக்கும். அம்மாவுக்கு அப்பாவுக்கு வயசு வித்தியாசம் 10 வயசு 12 வயசு டிஃப்ரென்ஸ் இருக்கான்னா ஆமாப்பாங்க.
ஓகே ஓகே, புரியுது புரியுது புரியுது.
எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு 10-12 வயசுக்கு மேலே கம்மி சார் அப்படின்னு சொல்கிறது.
ம். ம்.
இது மைனஸ்ன்னு ஒரு 10 பாயிண்ட் இருக்கும்.
ம். நிச்சயமா.
ஆனால் சனிச்சந்திரன் பூரா உணவு தொழில், மீடியா, கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்க, இடம் மாதிரி செய்கிறவங்க, விவசாயத்துக்கெல்லாம் அது சூப்பராக இருக்கும்.
ம்.
இடம் வாங்கி விற்கிறவங்களுக்கு சனிச்சந்திரன் பிரமாதமாக இருக்கும்.
இடம் வாங்கி கை மாற்றி விட்றவங்களுக்கு என்னாச்சு?
ஆமாம், சனிக்கு திரிகோணத்தில் சந்திரன் சனிச்சந்திரன் இருந்துச்சுன்னா இடம் வாங்கி விற்கிறதுக்கு சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
செவ்வாய்ச்சந்திரன் சனிச்சந்திரன் இல்லை லே அவுட்டு போடுறவங்களுக்கெல்லாம் இருக்கும்.
இப்போ சனி பார்வை பார்த்தாலும் அதே வச்சுக்கலாமா?
சனி பார்வை, சனிக்கு திரிகோணம் எல்லாம் வந்துடும்.
ம்.
நீங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
அருமை அண்ணாச்சி. நிச்சயமா அண்ணாச்சி.
நீங்கள் நல்லதாக பாருங்கள். சனி வருத்தப்படுவார்ல, என்னையா என்னை எல்லாரும் தள்ளி வைக்கல பாருல.
ம். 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 நிச்சயமா நிச்சயமா. அண்ணாச்சி, இந்த சந்திரன் மாந்தி இருந்து அப்படி என்னாச்சு?
சந்திரன் மாந்தி எப்படின்னு கேட்டிங்கன்னா அண்ணாச்சி நல்லா பாருங்கள். தாய் வழியில் மருத்துவம் பார்த்தவங்க, தாயார் சைடில் வந்து யாராவது வந்து கண் பார்வை பாதித்தவங்க, மனநிலை பாதித்தவங்க.
ம். ம்.
இந்த சந்திரன் மாந்தி 9ல இருந்தால் அப்பா சைடுன்னு கேட்கணும்.
ம்.
கண் பார்வை பாதித்தவங்க, மனநிலை பாதித்தவங்க, சாமி ஆண்டவங்க இருப்பாங்க.
ம்.
சந்திரன் மாந்தி என்னென்னா தண்ணியில் கண்டம் சளித்தொல்லை இருக்கும், கவனமாக இருக்கணும்.
ம். ம்.
சளி பிடிக்கிறது, இந்த மார்புலெல்லாம் சளி கட்டிக்கும், சைனஸு இதெல்லாம் வந்துடும் இந்த சந்திரன் மாந்திக்கு.
சைனஸ் ப்ராப்ளம். ம். ம்.
கண் நோய் இருக்கும்.
ம்.
இப்படி தான் அந்த சந்திரன் மாந்தி. ஆனால் மருத்துவம் பார்க்குறதுக்கோ சாமியாடி குறி சொல்கிறதுக்கோ அது நல்லாயிருக்கும்.
ம். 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 ம்.
சாமியாடி குறி சொல்கிறதுக்கு இது, மருத்துவம் பார்க்கறதுக்கு இது நல்லாயிருக்கும். கண்ணில் காயம்படாமல் பார்த்துக்கணும்,
அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் அவங்க. நிச்சயமா அண்ணாச்சி.
கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்.
நிச்சயமா அண்ணாச்சி.
மனநோய் இருக்குது, மனக்குழப்பம் இருக்கிறதெல்லாம் இதில் இருக்கும், மறதி இருக்கும்.
ம். ம். ம்.
ஆமாம், இது இந்த சந்திரன் மாந்திக்கு இது இருக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி.
ரொம்ப கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு நிறைய பேர் இதில் வாழ்க்கையில் இதை இழந்துருவாங்க சந்திரன் மாந்தி.
இந்த முடிவு எடுக்கிறதுல அவசரப்பட்டு யாராவது சொல்கிறாங்கன்னு சொல்லி அவசரப்பட்டு கேட்டு.
ஆமாம் ஆமாம், இவங்களுக்கு இந்த கண் சம்பந்தமான பயம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்படி இது அதில் வரும்.
நிச்சயமா அண்ணாச்சி. சந்திரன் ராகு.
சந்திரனோட ராகு சேரும் பொழுது பாருங்க அண்ணாச்சி, இது வந்து ராகு அப்படின்னாலே அது ஒரு ஆடையை சொல்லும்.
ம்.
ராகுனாலே சட்டை, பாம்பு சட்டை.
ம். சட்டை. ம்.
ஆமாம், வெள்ளை சட்டை போட்டு செய்கிறதுக்கெல்லாம் இந்த சந்திரன் ராகு நல்லாயிருக்கும். சந்திரன் ராகு ஒயிட் சட்டை போடுங்க, சூப்பராக இருக்கும்.
அரசியலுக்கு பொறுத்தவரை சந்திரன் ராகு. ம்.
ஒயிட் சட்டை போட்டு ஜம்முன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது நல்லாயிருக்கும். சந்திரனோட சாகும்போது குயிக்காக சிந்திப்பாங்க.
ம்.
சிந்தனை வந்து எப்படி இருக்கும்? குயிக்காக இருக்கும். பிரம்மாண்டமாக சிந்திப்பாங்க, குயிக்காக.
ஒரு செகண்டில் டெல்லி போய் ஒரு செகண்டில் சிந்தனை வந்து பிரம்மாண்டமாக இருக்கும், குயிக்காகவும் இருக்கும். அதே மாதிரி தாய் வழியில் தாயாருக்கு ஒரு கண்டம் உண்டு. தாய் வழியில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது உங்களுக்கு ஒரு உடல்நலம் பாதிக்கப்பட்டவங்களோ ஒரு மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டவங்களோ அங்கே அது காட்டும். வேற ஒன்றும் மைனஸாக இருக்காது.
ம்.
ஜாதகருக்கெல்லாம் அது ரொம்ப யோகம். சந்திரன் ராகு
ம். ம். குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும்.
கீழ்நிலைக்கு போய் இன்னைக்கு டாப் லெவலில் வந்தவனுக்கெல்லாம் சந்திரன் ராகு இருக்கும்.
ம். ம். ம்.
ரொம்ப கீழே போயிட்டேன் சார், என்னை யாருமே என்னை எந்திரிச்சு வா, ஆனால் நான் மேலே வந்துட்டேன், அங்கே சந்திரன் ராகு.
ம். ம்.
நீங்கள் அனுபவத்தில் பாருங்கள், டாப் விஐபிக்கு பூரா இருக்கும்.
சந்திரன் கேது அப்படின்னு வச்சிருக்கோம்.
சந்திரன் கேதுன்னா நல்லா பாருங்கள், தாய் கிரகம் கேது, தாயார் ஆன்மீகவாதி, ஒரு கோயில் பக்கத்தில் இருந்தாங்க, மன இறுக்கமுடையவர். இங்கேயும் கண் நோய் இருக்கும் ஜாதகருக்கு, இங்கேயும் என்ன இருக்கும், கண் நோய் இருக்கும். சந்திரன் கேதுன்னா கொஞ்சம் நியாயமான முறையில் நேர்மையாக இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்க சந்திரன் கேது.
ம்.
இங்கே தையல் கலைஞர்களுக்கு இது நல்லாயிருக்கும்.
ம்.
ஒன்றோட ஒன்று பின்னி செய்கிறது, சினிப்பீல்டு இருக்கவங்களுக்கும் நல்லாயிருக்கும் சந்திரன் கேது. பேராசை இங்கே ஆகாது. ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் கரெக்டாக இருக்கும், ரொம்ப கரெக்டாக இருக்கும்.
ம். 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 ம்.
ஆனால் கொஞ்சம் லேட் பண்ணி எடுப்பாங்க.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா. ம். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. உங்கள் பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நம்ம நேயர்களுக்கு விளக்கம் கொடுத்து ரொம்ப நன்றி. சுகமே சொல்கிறேன் அண்ணாச்சி.